Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிற அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது N C C சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி பதினாலுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி தியரிட்டிக்கல் லெவலில் தான் தியரிட்டிக்கல் லெவலில் தான் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய டாப் லெவலாக இருபத்தி அஞ்சுன்னு வச்சிருப்போம், அதை கடந்து போயிருக்கிறாங்க. இது வந்து சப்சிக்வெண்ட்டாக அப்படியே மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லாட்டி கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி வந்து மேலே போக போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போ ப்ரைஸ் டு புக்கை பொறுத்த வரைக்கும், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதிமூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பத்து பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ முப்பத்தி முப்பத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஓரு பர்சன்ட் ஆகும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ வந்து ரெவென்யூ வந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு கம்மியாக இருக்குது. அதனால இபிஎஸ் லெவல் மூணு புள்ளி மூணுங்கிற லெவல்லையே இருக்குது. மூணு குவார்ட்டராக இபிஎஸ் அந்த மூணு புள்ளி மூணு, மூணு புள்ளி எட்டு, மூணு புள்ளி அஞ்சுங்கிற லெவல்லையே வந்து மேலே போய் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அடுத்த குவார்ட்டருக்கு மேலே ஏறினா ரொம்ப நல்லது தான். இப்போ இவங்களோட இந்த நிலையில் வந்து இவங்க எம்எஃப் வந்து புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட்டு இறக்கி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஐஎஸும் வந்து புள்ளி மூணு புள்ளி அறுபத்தி எட்டுங்கிற பர்சன்டேஜை வந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் செகண்ட் குவார்ட்டருக்கு அண்ட் தேர்ட் குவார்ட்டருக்கு உண்டான டிடிஎம்மை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய நம்ம இதை பார்ப்போம். இப்போ செகண்ட் குவார்ட்டரோடைய டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸில் என்ன வருது? ஏன்னா ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு உண்டானது வந்துருச்சு. செகண்ட் குவார்ட்டரோடைய டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸுங்கிறதுக்கு முந்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபத்தி எட்டுக்கான லெவல்ஸ் ஆகும். தேர்ட் குவார்ட்டருக்கு, அதாவது செகண்ட் குவார்ட்டர் டிடிஎம் இதே லெவலே அவன் எடுத்து நமக்கு வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தி அஞ்சுங்கிற லெவலையே அவன் இபிஎஸ்ஐ எடுத்தான்னா தேர்ட் குவார்ட்டரோட டிடிஎம் வந்து மூணு புள்ளி இபிஎஸோட டிடிஎம் மூணு புள்ளி முப்பத்தி எட்டுன்னு வரும். அந்த வகையில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று உடைக்கும் போது நானூற்றி இருபதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நம்ம இதை சார்ட்டில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சார்ட்டில் வந்து ஒரு அனாலிசிஸாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இவன் வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய ரேட்டு முந்நூற்றி பதினஞ்சுங்கிற லெவலில் இருக்கிறான். இவன் முந்நூற்றி நாலு டு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிற சப்போர்ட் ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து மேலே போகிறான்னு வச்சுக்குவோம். இல்லாட்டி இப்படியே கூட மேலே போகலாம். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டு முந்நூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற ரேஞ்சிலேயே இவன் வந்து திருப்பு திரும்புறான்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிரும். அப்படி ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இரநூத்தி எழுபத்தி மூணு இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
சப்போஸ் செகண்ட் குவார்ட்டர் வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணி மேலே கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலும், அதை உடச்சி மேலே போகிற அளவுக்கு அவனுக்கு ஸ்கோப் இருந்தது அப்படின்னு சொன்னால் நானூற்றி பதினொன்றுலேருந்து நானூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். மாறா இவன் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகி கீழே இறங்கினான்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸுங்கிறது முந்நூற்றி நாலு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறது resistance level. Head and shoulder form ஆகாமையே கீழே டவுன் ட்ரெண்ட் வந்தாலும் சரி, ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிட்டு கீழே வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலுங்கிறது முந்நூற்றி நாலு டு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. செகண்ட் ரெசி செகண்ட் ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவலுங்கிறது முந்நூற்றி நாலு டு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. செகண்ட் சப்போர்ட் லெவல் இரநூத்தி எழுபத்தி மூணு. தேர்ட் சப்போர்ட் லெவல் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.